இந்த 10 ஆண்டு காலம் இப்போ modi ஆட்சி செஞ்சார். இந்த விவசாயி எத்தனை போராட்டம் பண்ணுறான் டெல்லியில், லட்சக்கணக்கான பேர் போராடி பார்க்குறான், பட்டினி கிடந்து பார்க்குறான். மனசாட்சியே இல்லை. ஏன் அந்த விவசாய கடனை தள்ளுபடி பண்ண என்ன? இந்த சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ரெய்டு ரெய்டுன்னு சொல்லி இந்த பணத்தை பூரா எங்கே தான் கொண்டு கொடுக்குறாங்க? ஏன் இந்த பணத்தெல்லாம் விவசாயிக்கு கொடுத்தா என்ன? 5 லட்சம் போடுறனாரு அட்டைக்கு, வெறும் 5 ரூபா போடல, 2000 2000 சிறு குறு விவசாயின்னு சொல்கிறாங்களே, அது எதுக்கு சிறு குறு விவசாயின்னு சொல்கிற? 10 ஏக்கர் வச்சிருவோம் கூலி வேலைக்கு போகல. ஆனால் நிலைமை இல்லாதவன் ஒரு நாளைக்கு போய் 1000 ரூபா கூலி சம்பாதிக்கிறான். அவன் உழைச்சி சம்பாதிக்கிறான், இவன் உழைக்க போக முடியாமல் இருக்கிறான். நிலத்தை ஒரு காரணமாக காட்டக்கூடாது. அவன் 10 ஏக்கர் வச்சிருக்கான், சம்பாதிச்சிருப்பான், இல்லை யாராவது சம்பாரித்து வச்சதை வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அவனும் மனுஷன்தான், இவனும் மனுஷன்தான். ஏழைகளை பிரித்து கொடுமைப்படுத்துகிறாரு. ஏன் அந்த அம்பானிக்கும் இவனுக்கும் இத்தனை ஆயிரம் கோடி கொடுத்து தொழிலை செய்யறாங்கிற இந்த விவசாய கடனை தள்ளுபடி பண்ணா 78,000 கோடி ப. சிதம்பரம் பண்ணார் 2008. அப்போ அந்த அரசாங்கம் பணம் இல்லையா பண்ணிச்சு? அதே சிதம்பரம் திரும்பவும் வந்திருந்தாருன்னா இன்னும் வேற மாதிரியா இருந்திருக்கும்.
அடுத்து சிதம்பரம் வரலாம்.
வரலாம், வருவார் கண்டிப்பாக. இந்த தடவை உண்மையாலுமே தேர்தல் ஆணையமும் மற்ற நிர்வாகமும் ஒழுங்காக நேர்மையாக நடந்ததுன்னா ஆட்சி மாற்றம் வரும்.
எந்த கட்சியாக இருந்தாலும் சரிங்க, என்னுடைய பொது கருத்தாக இருக்கிறது, அவங்க மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது செஞ்சால் ரொம்பவும் நல்லா இருக்கும். ஏன்னா நாட்டுக்கு நல்லது செய்கிறத மக்கள் விரும்புகிறாங்க, நாடும் விரும்புது, மக்களும் விரும்புகிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக அவங்க மக்களுடைய முன்னேற்றத்துக்கும் நாட்டோட முன்னேற்றத்துக்கும் பாடுபட்டு அவங்க உண்மையாக உழைச்சி அவங்க வந்து அவங்க செஞ்சாங்கன்னா நல்லது. தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த வாக்குறுதி தவறி நடந்தால் அது வந்து சரியாகாது. இருந்தாலும் அதை வந்து ஒரு முழுமையாக நிறைவேற்றணும். அந்த அவங்க வந்து 5 வருஷத்தில் ஒரு 75%, அதாவது 100%ல கூட ஒரு 70-75% அவங்க நிறைவேற்றிட்டாங்கன்னா மக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அவங்களுடைய உழைப்பு அவங்கள போய் சேர்ந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து.
இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியாவோட நிலைமை என்ன தெரியுங்களா? 21,000 கோடி ரூபாய், அதாவது குறைஞ்ச பேலன்ஸ் வச்சிருந்தா வந்து அவங்களுடைய பணம் பிடிக்கப்பட்டு இந்தியாவில் மட்டும் 21,000 கோடி ரூபாய் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே 10,000 ரூபாய்க்கு மேலே வந்து நீ பணத்தை வந்து இது கூகுள் பேவோ ஜிபேவோ ஃபோன்பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு 120 ரூபாய் பிடிக்கிறாங்க. இது மட்டுமே பார்த்தீங்கன்னா 7,000 கோடி ரூபாய் வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய ஏழை மக்களுடைய பணங்கள் சுரண்டப்பட்டிருக்குது. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து ஏழை மக்களுக்கு சுரண்டினாங்க. அப்போ மக்கள் எங்கே போவாங்க? எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி, குடிக்கிற தண்ணிக்கு ஜிஎஸ்டி, டீக்கு ஜிஎஸ்டி, சோத்துக்கு ஜிஎஸ்டி, அரிசி. இன்னும் ஒன்று சொல்ல போனால் ஒட்டு உண்மையை சொல்லணும்னு கேட்டால் இந்திய திருநாட்டில் அரிசிக்கு ஜிஎஸ்டி போட்ட ஒரே பிரதமர் modi.
இலவசம் 3 வேணும், கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. கல்வி, குடிநீர், மருத்துவம் இது இலவசமாக கொடுக்கணும். மற்றது 1000, 500, 100, 200 இது தேவையே இல்லை. அதை தான் எதிர்பார்க்குறோம். தேவையில்லாத வந்து வந்து ப்ரெஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்குது. இலவசம் எங்களுக்கு பிடிக்கல. எங்களுக்கு சம்பாரித்து சோர்த்திக்கு தெம்பு இருக்குது. நாட்டை கடனாக ஆக்காத இருந்தால் போதும். நாட்டு கடனை அடைக்க சொல்லுங்கள், எங்கள் கடனை நாங்கள் அடைச்சிக்கிறோம்.
ஒரு ஒரு தனி கட்சி ஆட்சி வந்து மத்தியில் இருக்கவே கூடாது. எப்போதுமே எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டாட்சி தான் வந்து பல நன்மைகளை செஞ்சுதான் சொல்லிட்டு வெளிநாட்டில் நடக்கிற எல்லா ஜனநாயக நாட்டிலையும் அதான் நடக்குது. கூட்டாட்சியில தான் வந்து பல தப்பு நடக்காத இருக்கும். அந்த மாதிரி கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் தான் பிரதமர் தேர்ந்தெடுக்கணும். அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரே ஒரு சிங்கிள் பார்ட்டி கட்சியாக இருந்தாருன்னா இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். சிவில் சட்டத்தை அமல்படுத்த, சிவில் சட்டம் முக்கியமா சோறு இல்லை நான் பிரச்சனைனா சிவில் சட்டத்தை அமல்படுத்த போறோம்னு சொல்றீங்க. சிவில் சட்டத்தை அமல்படுத்தினா யார் யாரு இந்தியன்னு சொல்ல போறீங்க? செத்துருவா நீ சொல்றதுக்குள்ள பாதி பேர். நீங்க சொல்லி சிவில் சட்டத்தை கண்டுபிடிச்சி இவன்லாம் இந்தியன் நீ சொல்லும் போது அவன் கையை பிடிக்கும் போது அவன் தோண்டு கீழே வந்து கிடப்பான். முதல்ல என்னன்னா சாதாரண ஜனநாயக நாட்டுல இவங்க பாக்குற அமெரிக்காவை கூட இருக்கட்டும், ஃபண்டமெண்டலான மக்களுடைய தேவைகளை தான் முதல்ல பூர்த்தி செய்யணும். முதல்ல சாப்பாடு என்னன்னு பார்க்கணும், அப்புறம் அவன் ஹெல்த் என்னன்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் அவன் ஊர் படிக்கிறானான்னு பார்க்கணும், அதுக்கு அடுத்து தான் நீ இந்த இதெல்லாம் பார்க்கணும். கார் வாங்குறத பற்றி, மோட்டர் சைக்கிள் வாங்குறது. நீ முதல்ல எடுத்ததுமே என்ன சொல்றேன்னா, IS civil சட்டம் அவன் இந்தியனான்னு பார்க்க போறேன். டேய் நீ பார்க்கறதுக்குள்ள அவன் போய் சேர்ந்துவாங்க எல்லாரும். இப்பயே 30-40 கோடி பேருக்கு மேலே சோறு இல்லைன்றான் நாட்டில். அதை பற்றி ஏதோ இப்போ தேர்தல் அறிக்கை தான் பார்த்தேன். அவர் சிவில் சட்டம் கொண்டு வர போறான், இன்னும் இது கொண்டு வர போறான், எதுவுமே வந்து மக்களுக்கு சம்பந்தமே இல்லை.
தொழில்துறைன்றது சிவகங்கை மாவட்டத்தில் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக கார்த்தி சிதம்பரம் இருந்தார், வச்சார், போனார். ஆனால் தொழில்துறையில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சிவகங்கையில் வந்து எதுவுமே யாரும் பண்ணணுன்றது கிடையாது. ரெண்டாவது என்னென்னா, இப்போ எல்லா சூழ்நிலையும் கேட்டிங்கன்னா கொரோனா வந்துச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து ஐயா modi ஐயா வந்தாங்க, வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பண பிரச்சனை, அதுவா ஒன்று. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்க ஒழிச்சு இதுக்கு தீர்வு தெரியல. ஆனால் கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன். மற்றபடி என்னென்னா பொருளாதாரத்திலேயோ பணத்திலேயோ அரசியல்வாதியிலோ மற்றவங்களாம் அவங்கெல்லாம் பண்ணுறதை பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒன்றும் மேலே இருக்கணும் வசதி வாய்ப்பு பணத்தில். இல்லைன்னா இந்த யாரையும் குறை சொல்லக்கூடாது, ஜாதியை பற்றி சொல்லக்கூடாது. அவங்க மாதிரி இந்த குப்பையல்லவோ பாட்டில் அல்லவோ பிறக்கி பொழைச்சிட்டு போயிடலாம். ஆனால் உண்மையிலே மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் நடுத்தரமாக இப்போ கட்டுமான தொழில்ன்றது எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு, எதுவுமே சமாளிக்க முடியல. அந்த அந்த கொரோனா வந்துச்சு, ரூபா பிரச்சனை வந்துச்சு, எல்லாமே தொழில் முடங்கி போச்சு, எல்லாரும் பொழப்புக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் வந்து என்னென்னா யார் வந்து வந்துன்னா இவர் ஒன்றே ஒன்று பண்ணார் modi யா. என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டித்தரேன்னு சொல்லி ஆரம்பித்தார். அதுவும் பாதியோடு முடிஞ்சு போச்சு, கிடையாது. ரெண்டாவது என்னென்னா இன்னொன்று வந்து இந்த சிலிண்டரு 500 ரூபா இருந்த சிலிண்டரை வந்து இன்னைக்கு வந்து 1100 ரூபா விற்கிது. மானியம்னு சொன்னாங்க, வரவே கிடையாது. என்ன அதனால் வந்து என்ன சொன்னால் நிறைகால் நிறையா இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு வச்சிருக்கு போகுது. ஆனால் வந்து என்ன அவங்க வந்து பணக்காரனுக்கான வேலை நடக்குது அவ்வளோ, ஏழப்பட்ட இவங்களுக்கு சரியானது எதுவுமே வந்து சேரலை போகலை. இன்னுமே சொல்கிறாங்க. இது வந்து என்ன கேட்டிங்கன்னா எல்லா அரசியல்வாதியும் சொல்கிறேன், நான் அதை தரேன் இதை தரேன்னு சொல்லி. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் கூட சரி நான் அதை தரேன் இதை தரேன் 1000 ரூபா தரேன் 2000 ரூபா தரேன்னு சொன்னாலும், ஆனால் ஒரு 2 வருஷம் கழிச்சு 1 வருஷம் கழிச்சோ 3 வருஷம் கழிச்சோ அதை ஏதோ நான் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, என்னால் முடியாது சிரமம் அப்படின்ட்டு கொடுத்தது. ஆனால் இந்த மத்திய அரசு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. மத்திய அரசுலேருந்து மாநில அரசுக்கு பணம் கொடுத்தாத்தான், நீங்கள் வீட்டுக்கார கொடுத்தாதான் நான் சோறாக்கி சாப்பிட முடியும். இதை கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம், அது இன்னைக்கு எல்லாருமே தெரியலன்றா, நான் ஒரு 8வது தான் படிச்சிருக்கேன். அந்த மத்திய அரசு இது வரைக்கும் ஒரு 10 வருஷமா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பணமே கொடுக்கல. அப்புறம் இவங்க எப்படி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நடத்த முடியும்? ஆனால் இதில் இன்னொன்று ஒரு முக்கியமான பெரிய விஷயம்னா, ஒரு மத்திய அரசை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு 2 பேருமே கூட்டணிக்கு ஒத்துக்கலன்னு சொல்கிறாங்க பாருங்க. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு தான் பெரிய ஒரு, அதாவது ஒரு ரிமார்க் மாதிரி அவருக்கு தான். ஏன்னா இந்த 10 வருஷமே ஜெயலலிதா இருக்க வரைக்கும் சரி, இவர் எடப்பாடி இருக்க வரைக்கும் இவர் தான் வந்து அதை அந்த ஆட்சி நடத்தணுமா வேணாமன்றது modi ஐயா தான் நடத்தினார். ஆனால் இப்போ கடைசியில் என்னாச்சு, அரசியல்வாதிங்கிறத 2 பேரும் பொறுப்பு பண்ணிவிட்டாங்க. வேணாம் நீ முடிஞ்சதை நீ பார்த்துக்க, நான் முடிஞ்சதை நான் பார்த்துக்கன்னு பார்த்துட்டாங்க. அப்போ அவர் வந்து இல்லை இவங்களை சரி பண்ணியிருக்கணும், இல்லை இவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு கேட்குற பணத்தை கொடுக்கணும், கொடுத்துருக்கணும். இங்கே பாருங்க, எங்கள் தெருவுலாம் ஒரு வாய்க்காலில் ட்ரைனேஜ் அடைச்சு கிடக்கு, அள்ளுறதுக்கு ஆள் இல்லை. பூராமே இந்த கவர்மெண்ட் நடக்கிறது பூரா டெய்லி சம்பளத்துக்கு. அவங்களுக்குலாம் பார்த்தா 2 மாதத்துக்கு ஒருக்கா நகராட்சியில் வளர்க்குற சீப்பருக்குலாம் 2 மாதத்துக்கு ஒருக்கா சம்பளம் போடுறாங்க, 3 மாதத்துக்கு ஒருக்கா சம்பளம் போடுறாங்க. அவங்களாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த ரோடு இல்லை, ட்ரைனேஜ் இல்லை, போட்ட ரோட திருப்பி திருப்பி போடுறாங்க. அதெல்லாம் என்னன்னே தெரியல, வேற வழியும் இல்லை. யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க, யாரோ ஒருத்தர் செய்கிறாங்க. தேவைக்கு செய்யலை, தேவையில்லாமல் செய்கிறாங்க எல்லாமே. இப்போ இந்த போட்ட ரோடுக்கு ஒரு 10 லட்ச ரூபா ஒதுக்குறிய, அதை அந்த ட்ரைனேஜை ஒதுக்கி அது பூரா அடைச்சு கிடக்கு. மழை பெஞ்சா ரோட்டில் தொறு தொறுன்னு கிடக்கு. ஐம்பது பேர் மக்கள் கஷ்டப்படுறாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்கிறத இவங்க கேட்பாங்க, இவங்க கொடுறத மக்களுக்கு எங்களுக்கு வந்து சேரும். அதனால் மத்திய அரசு ஒரு 10 வருஷம் எங்களை கண்டுக்கிறல, மாநில அரசு முடிஞ்சது. இப்போ உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த 1000 ரூபாங்கிறது இப்போ எனக்கு கரண்ட் பில்லுக்கு ஒரு டார்கெட் இருந்தால் கூட எங்களுக்கு ஒரு உதவியாக தான் இருக்குது. அதை நான் குறை சொல்ல முடியாது. நான் வேறு கட்சியாக இருந்தாலும் சரி, உண்மையிலேயே அந்த பணம் உதவியாக தான் இருக்குது. மற்றபடி என்ன வேறு எந்த குறை சொல்கிறதுல, மத்திய அரசு தமிழ்நாடு வேணும் கேட்குது, நான் தான் சிஎம் இருப்பேன் அப்படின்னு போராடுது. இதுக்கு நாங்கள் பொதுமக்களாக கிடைச்சோம் சொல்லுங்க பாப்பா.
ஒரு லெவலுக்கு வந்திருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 70 வருஷத்துக்கு முன்னால் எல்லாம் பசி பட்னி, ஏழை நாடு. இந்தியா வந்து ஒரு ஏழை நாடாக இருந்தது. அதில் தமிழ்நாடும் பாலுக்கு கஷ்டப்பட்டோம், அரிசிக்கு கஷ்டப்பட்டோம். ஒரு 60 வருஷத்துக்கு முன்னால் நல்ல கொள்கைகள் வந்து அரிசி இலவசம் எல்லாம் போட்டாங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்குது. பொருளாதாரத்தில் முதல், ஹெல்த்தில் முதல், எஜுகேஷனில் முதல், இப்படி எல்லாத்துலேயும் முன்னேறி இருக்குது. இது நிறைய பேருக்கு பொறுக்கலை. ஏன்னா 70 வருஷமாக அப்படியே தான் இருக்காங்க. நார்த்தில் வந்து இன்னும் முன்னேறலை, இன்னும் பசி பட்டினி அங்கேருந்து இங்கே வந்து வேலைக்கு வந்துக்கின்னு இருக்காங்க. ஆனால் தமிழ் ஆளுங்க வந்து நல்ல முன்னேற்றம், எஜுகேஷனில் முன்னேறி உடல் நலத்தில் ஆரோக்கியமாக இருந்து ஃபாரினுக்கு போய் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இங்கே இருந்த கொள்கை, அதுக்கு பாலிசி. அது எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், DMK இருக்கட்டும், ADMK இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம ஒரு முன்னேற்றம் வந்து மேல் லெவலுக்கு வந்துட்டோம். அதை பார்த்து பொறாமப்படுறாங்க எல்லாரும். இன்றைக்கி வந்து நம்ம ஃபாரின் லெவலில் போட்டி போடுறோன்னா அது காரணம் இந்த பாலிசி. அதனால தான் இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டை நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா இந்த தென் சென்னையில் யார் நிற்கிறாங்க, அதுக்கு அவங்களுடைய வேல்யூலாம் வந்து செகண்டரி. நம்மளுடைய முதல் எய்மு நம்ம வந்து தமிழ் இனத்தை வந்து அழிக்கணும்னா மொழி அழிச்சா இனத்தை அழிச்சிடலான்னு ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கையை வந்து சரியில்லைன்றத காமிக்கணும். நம்ம வந்து தமிழ் மொழியை அழிக்க விடாமல் பண்ணி நம்ம தமிழர்கள் உலகத்தில் சிறந்தவங்கன்னு காமிக்கிறதுக்குன்னா ஒரு கொள்கை உள்ள ஒரு கட்சி, DMK வா இருக்கலாம், DMK இல்லைன்னா ADMK வா இருக்கலாம். நீங்கள் சொல்கிற நல்லவங்க இருக்கிறாங்க, சுயேட்சை இருக்காங்க. சுயேட்சைக்கு ஏன் கேன்வாஸ் பண்ண மாட்டேன்றீங்க? ஏன் கட்சிக்கு கேன்வாஸ் பண்ணுறீங்க? நல்ல சுயேட்சை இருக்கான்ல, அவனால் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிற சிஸ்டத்தில் ஒரு சுயேட்சை வந்து பண்ண முடியாது. இப்போ அமெரிக்கன் சிஸ்டம் வேறு, யூரோப் சிஸ்டம் வேறு. நம்ம இந்தியன் சிஸ்டத்தில் சுயேட்சையோ ஒரு சின்ன கட்சியோ ஒன்றும் பண்ண முடியாது. சின்ன சின்ன கட்சிக்கு பூத் ஏஜென்ட் அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு கூட சாப்பாட்டுக்கு கூட காசு கொடுக்க முடியாது அவங்களால. ஒரு ஸ்கூலில் 10 பூத் இருக்குன்னா 10 ஏஜென்ட் அப்பாயிண்ட் பண்ணணும். ஏஜென்ட்டு கூட அப்பாயிண்ட் பண்ணிட்டோம். அவனுக்கு காசு எங்கேருந்து வரும்? மத்தியானம் சாப்பாட்டுக்கு, காலையில் டிஃபனுக்கு, அந்த ஜிராக்ஸ் எடுக்கிறதுக்கு, ஓட்டர் லிஸ்ட்டு ஜிராக்ஸ் எடுத்து கொடுக்கணும் ஏஜென்ட்டுக்கு. அது கூட காசு இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம செலக்ட் பண்ணி நம்ம ஓட்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம்ல.
எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு அந்த அப் டவுன் மாதிரி, அது அப் டவுன்னா அந்த கேஸ்ட் வைஸை தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பிரித்து கொடுத்துருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஏரியா வந்து ரிசர்வேஷன் தொகுதியாக ஆகிடுச்சு. bjp சைடில் ஒரு தரப்பு, விசிகே சைடில் ஒரு தரப்பு, அதிமுக சைடில் ஒரு தரப்பு. ஆனால் மூணுமே பார்த்தீங்கன்னா லோயர் கேஸ்ட் எஸ்சி எஸ்டி தான் நிற்கிறாங்க. ஸோ அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா போல்டாக சொல்லணும்னா இது இந்த மூணு பேர் கட்சிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போராட்டம் இல்லை வேறு ஏதாவது இதில் இருக்குன்னு பார்த்தாங்கன்னா மெயினாக அதிமுக ஒரு 20% இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா bjp, பாமக வந்து இண்டிவிஜுவலாக செயல்படுத்துனா அவங்களுடைய பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் bjp கூட போகவே அவங்க டாப் டவுன் தான். ஏன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டாங்க. அப்படின்னும் போது மக்கள் மனதில் வந்து எல்லாமே அவங்க சைடில் அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் இருக்காது. அது எல்லாருக்கும் தெரியும் சொல்ல நம்ம காமனாக பேசிட்டு போயிருமே தவிர ஒவ்வொரு யங்கஸ்ட் பீப்புளும் சரி, இல்லை ஒவ்வொரு பசங்களுடைய பீப்புளும் சரி, அந்த ஒரு அழுத்தன்றது கண்டிப்பாக இருக்குது. இவங்க அப்படி, இவங்க இப்படி, இவங்களுக்கு நம்ம செய்யக்கூடாதுன்றது. இப்பயும் பார்த்தீங்கன்னா நான் படிச்சிருக்கேன், என் கூட இவர் படிச்சிருக்காரு. ஒரு 8வது வரைக்கும் அந்த ஒரு சோசியலிசமாக இருப்பார். அவருக்குன்னு ஒரு இது வந்துச்சுனோடனே அவங்க வீட்டு ஃபேமிலி சைடில் அவங்களுடைய அழுத்தம் கொடுக்குது. அவங்க இவங்க ஆள், இவங்க இவங்க ஆள், இவங்கள தான் போடணுன்ற ஒரு சுச்சுவேஷன் இன்னும் தான் இருக்குது. ஆனால் சோசியலில் நீங்களும் நானும் ஒரு மேடையில் போய் பேசும்போது இல்லை அவங்க தான் இவங்க இது பண்ணுறாங்க பாரு, அந்த மேடை பேச்சோட போயிடுதே தவிர ஒரு நேச்சுரான ஒரு பொலிட்டிக்கல் போல் இருக்க மாட்டேங்குது.
ஏறக்குறைய 35 வருஷமாக ஒன்றும் ஆரணி வளர்ச்சியே அடையலை. யார் வந்தாலும் சரி, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதுவும் வளர்ச்சி அடையலை. பார்த்தா இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னா எல்லாம் சொல்கிறாங்க, பார்த்தா செஞ்ச பாட காணும். இருக்கிற திருவண்ணாமலை அந்த கோயிலை வச்சு தான் பெரிய வளர்ச்சி அடையுது ஒழிய ஆரணியில் என்ன வளர்ச்சி அடையுது? இந்த பட்டு பூங்கா அமைக்கிறேன், இந்த ஆட்சி வந்தாலும் அமைக்கிறேன், அந்த ஆட்சியாலும் அமைக்கிறேன், அட்லீஸ்ட் எதுவுமே வந்து நிரந்தரமான வாக்குறுதி, அந்த வாக்குறுதி யாரும் செயல்படுத்த முடியல. யார் வந்தாலும் என்ன வளர்ச்சி அடைஞ்சது? எல்லோரும் அந்த ஜிஎஸ்டி போட்டு சாவடிச்சிட்டாங்க. ஏறக்குறைய 18 எல்லாம் எதுக்கெடுத்தாலும் ஜிஎஸ்டி, எதுக்கெடுத்தாலும் ஜிஎஸ்டி, விலைவாசி கண்ட மேனிக்கு இதாகிடுது. அதேமாதிரி இப்போ கோல்டு வந்து யாருக்குன்னு சாதாரண மக்கள் வாங்க முடியுதா? கார்பரேட் கம்பெனி மூலம் வளர்ச்சி அடைந்த ஒழிய அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஒழிய நடுத்தர மக்களுக்கு என்ன அதை முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? யாருமே கொடுக்கல. அவனா ஏதோ ஒரு பிரச்சனை ஏதாவது பேச போய் இன்னும் ஜாதி பிரச்சனை கொண்டு வந்துடுறாங்க, இல்லை சமுதாய பிரச்சனை, மத இலக்கணத்தை கொண்டு வந்துடுறாங்க. இதான் பண்ணுங்கிறாங்களே ஒழிய வளர்ச்சிக்கான ஒரு திட்டங்களை எதுவுமே செயல்படுத்த முடியல. நடுத்தர மக்கள் ஃபுல்லாக டோட்டலாக பாதிப்பு. இந்த ஜிஎஸ்டி கூட எப்போ வாட்டுன்னு இருந்தது, வாட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஜிஎஸ்டி கொண்டாந்துட்டாங்க. ஜிஎஸ்டி வந்து வாட்டு இருந்தது 4% இருந்தது, 5% அவ்வளோதான் இருந்தது. அது ஓரளவுக்கு எல்லா வியாபாரத்தெல்லாம் எல்லாமே நடந்து விலைவாசி ஏறல, கட்டுக்கோப்பாக இருந்தது. ஆனால் இவங்க ஜிஎஸ்டி கொண்டு போனதில் மக்களுடைய வரி பணத்தை தான் வந்து மக்கள்கிட்டே திணிச்சு மக்கள்கிட்டே வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட ஜிஎஸ்டி அவங்ககிட்ட பிடிங்க தான் இவங்க கொள்ளடிச்சுக்கிறாங்களோ. மக்களுக்கு என்ன செஞ்சாங்க சொல்லி பார்க்கலாம். ஜிஎஸ்டின்னு சொல்லி கொள்ளை தான் அடிக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு போய் சேருதா? சேர்ந்த மாதிரி தெரியல, நம்மளுக்கே தெரியல. சொல்லுங்க பார்க்கலாம் என்ன இருக்காது. எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு பாதுகாப்புன்ற பேரில் எடுத்துன்னு போயிட்டு எல்லாத்தையும் இராணுவத்தில் கொட்டினா அப்போ வளர்ச்சின்னு என்ன இருக்குது? எங்கெங்கே அணை கட்ட விட்றாங்க? இது மேகதாது அணை கட்ட விட்றாங்களா? கட்ட விடல. என்ன காவிரி பிரச்சனை தீர்க்கிறாங்களா? அதுவும் தீர்க்க முடியல. தண்ணி பிரச்சனை தீர்க்கிறாங்க, தீர்க்க முடியல. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு அணை பிரச்சனை உருவாக்கிறாங்க. அதை வந்து அந்தந்த ஸ்டேட்டுக்கு மாநில சுயாட்சி கொடுக்கணும், மாநிலத்தை சுதந்திரமாக செயல்படுத்த விடணும். புரியுதா? ஒன்றா என்ன கேள்வி கேட்டால் சண்டை பிரச்சனை விடுறது, கவர்னர் ஏற்றுன்னு விட்றது, கவர்னர் கேள்வி கேட்கணும், ரெண்டு பேரும் முட்டை விட்டு வேடிக்கை பார்த்து தேவையாது.
நான் இந்த தொழில் பண்ணுறேன்னா, நான் இன்னைக்கு ஒரு 3000 வியாபாரம் பண்ணால் இன்னொருத்தனை ஒரு 3000 வியாபாரம் பண்ணால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நான் மட்டும் வியாபாரம் பண்ணிட்டு போனால் எனக்கு பிடிக்காது. இன்னொருத்தனை வியாபாரம் பண்ணால் நானும் வியாபாரம் பண்ணணும், அதான் நமக்கு பிடிக்கும். 10 வருஷம் இவர்னா ஒரு 5 வருஷம் அவர் இருக்கட்டும், யார் வந்தால் என்ன இருக்குது.
சார், மக்களுக்கு யார் எது செஞ்சாலும் இப்போ நம்மளுக்கும் தனியாக செய்ய போகிறது கிடையாது. மக்களுக்கு செய்யும்போது அதுலேயும் நம்மளும் தான் பயனடைய போகிறோம். ஆக மொத்தத்தில் செய்யறது எல்லாருக்கும் நல்லதாக இருந்தால் போதும், ஓகேங்களா? ரெண்டாவது விலைவாசி உயர்வு.
இப்போ சின்ன பாமர மக்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுறா, ரிக்ஷா ஓட்டுறவன், ஆட்டோ ஓட்டுறவன்ட்டு. ஜனங்களுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக ஜனங்க இருந்தாங்கன்னா போதும். யார் வந்தால், இங்கே யார் வந்தாலும் சரி, மேலே யார் வந்தாலும் சரி, ஜனங்க வயிற்றுக்கு எதுவும் இல்லாமல் பார்த்து கரெக்டாக பண்ணாங்க. அங்கேருந்து இங்கே வந்த ஸ்கீமும் பைசாவும் சரி கரெக்டாக யூஸ் பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சுயநலத்துக்காக நான் பேசலை, பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆரணி தொகுதி மக்களுக்கு 6 தொகுதி மக்களும் நல்லா இருக்கணும், ஆரணியும் அதில் நல்லா இருக்கணுன்ட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
இப்போதைக்கு அந்த நேரத்துக்கு அவங்க ஜெயிக்கணுன்றதுக்கோசரம் எதை எதையோ சொல்லிடுறாங்க. நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு. எதை வச்சு செய்வாங்க? எல்லாம் நம்ம பணம் தான். இப்போ நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. சின்ன இதுக்கு வரி போட்டேன், அதுக்கு வரி போட்டேன், இது சிலிண்டர் விலை ஏறி போச்சு, பெட்ரோல் விலை ஏறி போச்சுன்னு எல்லாம் நம்ம காசு தான் நம்மக்கிட்ட பிடுங்கி கொடுக்குறாங்க. வேறு ஒன்றும் அவங்க காசு, அவங்க சொந்த பணம், அவங்க அப்பா அம்மா முன்னால் சம்பாரிச்சு வச்ச கலைஞரோ இல்லை modi யோ அவங்க திட்டத்தில் அவங்க சம்பாரிச்சு வச்சது கொடுக்கல. எல்லாம் நம்ம பணத்தை கட்டு நம்ம கிட்டேருந்து பிடுங்கி தான் நான் இதை வாக்குறுதி கொடுத்தேன், நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சு செய்கிறாங்க. அதனால் வந்து இந்த பிரின்றதை விட்டு என்னால் முடிஞ்சது நான் செஞ்சு காமிப்பேன். நம்பிக்கை இருந்தால் என் மேலே ஓட்டு எனக்கு நம்பிக்கை ஓட்டு போடுங்க, நான் செய்கிறேன்றவன் கண்டிப்பாக நல்லா செய்வான். ஆனால் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்றவன் என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கே பின்னாடி ஆப்பு தான்.
வியாபாரம்லாம் இப்போ முன்ன போல் சரி கிடையாது ராஜா. அன்னன்னைக்கு போனாக்கா 10 ரூபா வகுத்து கூட கழுவ முடியல. என்ன விலைவாசி பயங்கரமாக இருக்குது. 50 ரூபா 60 ரூபா விற்ற அரிசி 100 ரூபா. நான் எப்படி வந்து வாழ முடியும் நாங்களாம் சொல்லு? ஆ, வீட்டு வரி ஏற்றியாச்சு, எல்லா வரியும் ஏற்றியாச்சு. எப்படி நாங்கள் வாழ முடியும் சொல்லு? நீ வந்து நல்லது செய்வேன்னு உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் நம்ம துவைக்கிற துவைப்பு இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஒரு நிரந்தரமாக, நம்மளுக்குன்னுன்ற இல்லை, நாட்டு மக்களுக்கு நிரந்தரமாக விலைவாசி இருக்கணும். உனக்கும் சரி எனக்கும் சரி, எனக்குன்னு இருக்கக்கூடாது. பொதுவில் ஒரு ரோடு வசதி அது இது நல்லது செஞ்சால் பரவாயில்ல. இன்றைக்கி உடனேக்கு உடனே அங்கே என்ன நடக்குது இங்கே நடக்குதுன்னு தெரிகிற காலத்தில் இவ்வளோ விலைவாசியா சொல்லு? 1000 ரூபா அன்னன்னைக்கு அன்னாதி கஞ்சி 1000 ரூபா 1200 ரூபா சிலிண்டர் வாங்கி சாப்பிட முடியுமா?
யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இறங்கணும். ஏன் இப்போ நான் கேட்டால் இப்போ என்ன சொல்லுவாங்க, நீ இறங்கி சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. But I am not fit for politician. So what I will suggest is like many youngsters பாலிடிக்ஸில் இறங்கி பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு சொல்லி ஸ்கூல் டேஸில் இது பண்ணாங்க. பட் ஸ்கூலிங்லேயே வந்து பாலிடிக்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லி இது பண்ணணும்.
என்றைக்கு வந்தாரோ நோட்டை அழிச்சார், உலகம் அழிஞ்சுது. உங்களுக்கே தெரியும், நீங்கள் படித்த பசங்க, சொல்லு பார்க்கலாம்.
நோட்டை என்னைக்கு நோடு, அதாவது காந்தி போட்டது காந்தி அழிக்கக்கூடாது. அவர் உருவாக்குனது இந்த இடம். தமிழ்நாட்டில் வந்து உயிரை கொடுத்து தமிழ்நாட்டை வாங்கி கொடுத்துருக்குறான். எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். இவர் ராஜீவ்காந்தி, இது இந்திரா காந்தி, காமராஜா, அண்ணாதுரை, இவங்கெல்லாம் யாருமே பேப்பரில் வர்றது கிடையாது. இப்போ இவங்கெல்லாம் வந்து நாட்டை என்ன சர்வ் பண்ணுறீங்க? ஒன்றும் கிடையாது. என்ன வளருது அந்த நாட்டை என்னைக்கு அந்த துட்டை ஒழிச்சாரோ அன்றைக்கி உலகம் போச்சு.
இந்தியா தேசிய கொடி வந்து 3 வர்ணங்கள். சிவப்பு கொடி இந்து மதத்தை குறிக்கும், நடுவில் வெள்ளை கொடி கிறிஸ்டின் மதத்தை குறிக்கும், லாஸ்ட் வந்து பச்சை கொடி முஸ்லீம் மதத்தை குறிக்கும். இந்த 3 மதம் சேர்ந்து தான் இந்தியா நாடு. இந்த 3 மதம் ஒற்றுமையாக வாழ்ந்து யார் நாட்டை ஆள்றாங்களோ அவங்க நல்லபடியாக வாழலாம். யார் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அது நான் சார்ஜ் இல்லை. ஆனால் 3 மதம் ஒற்றுமையாக வந்து வாழணும். அது இல்லாமல் தான் இப்போ அடிச்சுக்கிறாங்க எல்லாருமே. மாற்றுக்கணும். மனுஷ வாழ்க்கை பிறக்கிறது ஒரு தடவை, இறக்குறது ஒரு தடவை தான். அந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக இறந்துடணும். மாற்றுக்காண்டி யாரும் சண்டை போடக்கூடாது. மனுஷன் ஒற்றுமைக்கே வாழ்ந்து நம்ம மனுஷன் சாகணுமே தவிர மாற்றுக்காண்டி யாரும் சாகக்கூடாது. புரியுதுங்களா? அதனால் நாட்டை யார் நல்லபடியாக காப்பாற்றணும், யார் வேணாலும் பிரதமர் இருக்க தப்பே இல்லை.
இப்போ இருக்கிற யங்ஸ்டருக்கு அரசியல்வாதி மேக்ஸிமம் வந்து காமராஜ் காலத்தில் படித்த அரசியல்வாதிகள் தான் இருப்பாங்களே. ஏன்னா அவங்க ஜென்ரேஷனில் படித்தா அவரு கொண்டு வந்த கல்வி முறையில் படித்தவங்க தான் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும் கல்வி? பொது பட்டியலில் வந்து கல்வி இருக்குது, அது வந்து மாநில பட்டியலாக மாற்றினா நல்லது, நல்லாயிருக்கும். சில விஷயங்களை இந்த நோட்டு, பணம், இந்த முக்கியமான போக்குவரத்து ஒண்டியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சுட்டு மீதிலாம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தாவே அவங்கவுங்களுக்கு அவங்களுக்கு தேவையானது எஜுகேஷன் கொடுத்து என்ன தேவையோ அந்தந்த காலகட்டத்துக்கு அது மாற்றினா கரெக்டாக இருக்கும்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.